சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் ragi கார kolukattai பண்ண போகிறோம். இதில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. இது குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து ரத்த சோகை இருந்ததுனால இதை சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். breakfast, டின்னர், ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். கணேஷ் சதுர்த்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். 2 நாள் ஆனாலுமே பஞ்சு போல் இருக்கும். இதுக்கு முதல்ல பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். தேவைப்பட்ட முந்திரி, அதுக்கப்புறம் நீங்கள் பீனட் கூட போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இது வந்து ப்ரௌனாக வரணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி, அதுக்கப்புறமா பாசி பருப்பு. இது வந்து ஒரு 30 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். அதையும் இதில் சேர்த்துட்டு தேங்காய் ஒரு 1/2 கப் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு, பெருங்காயம், அதுக்கப்புறமா red chilli flakes. Red chilli flakes இல்லைன்னா நீங்கள் வந்து மிளகாயை வந்து வறுத்து பொடி பண்ணி கூட போடலாம். அப்படி இல்லைன்னா மிளகாய்த்தூள் போடலாம். 1 கப் ragi மாவுக்கு 1.25 கப் தண்ணி ஊற்றலாம். அதுக்கு மேலே ஊற்றிடாதீங்க, ரொம்ப ரன்னி ஆகிடும். இப்போது ragi மாவு 1 கப் அதையும் போட்டுட்டு கொத்தமல்லி தூவிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துடுங்க. மீடியம் ஃப்ளேம், ஹை ஃப்ளேம்லாம் இருந்தால் கீழே வந்து பேர்ன் ஆக ஆரம்பிக்கும். அதனால தான் நான் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். அந்த ragi மாவு வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகணும். அந்த ஒயிட்டாக இருக்கிறதெல்லாம் தெரியக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்ததுக்கப்புறமா இதை மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுற போகிறோம். அப்படி விடும்போது என்னாகும் அப்படின்னா மாவு நல்லா வெந்துடும் இதுலேயே. இல்லை கடைசியாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும் போதும். இதே மெத்தட் தான் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, கம்பு மாவு, சோளம், திணை எல்லாமே இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இப்படி பண்ணும்போது க்ளூட்டன் டெவலப் ஆகும். அப்படிங்கும்போது விரிசல் விடாது. ஸோ 5 நிமிஷம் விட்டுறலாம். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்கும். ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான ஷேப்பில் பண்ணலாம். இது ரொம்ப ஆறிடுச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு கெட்டியாக ஆரம்பிக்கும். இப்போ வந்து நல்லா வந்து ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி கொண்டு வந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு உருண்டைகளாக பிடிச்சு அதை வந்து நான் சின்ன ஒரு கேவிட்டி மாதிரி க்ரியேட் பண்ணி நான் புதுவிதமான ஒரு ஷேப் வந்து பண்ண போகிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பிடி kolukattai பண்ணலாம். நான் ஏற்கனவே பிடி kolukattai போட்டிருக்கேன், மணி kolukattai, அதுக்கப்புறமா நீங்கள் பெரிய பால்ஸாக கூட நீங்கள் ரெடி பண்ணி வைக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து உருளை ஷேப்பில் கூட பண்ணலாம். இதுலேயே ஸ்வீட்டும் பண்ணலாம். நீங்கள் ஸ்வீட் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ragi மாவு, வெல்லம், தேங்காய், நெய், ஏலக்காய், தேவைப்பட்ட முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். சேம் மெத்தட் தான். இதே மாதிரி 1.25 கப் தண்ணி, 1 கப் வெல்லம், 1 கப் ragi மாவு, 1/2 கப் தேங்காய், ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய், ஏலக்காய் 1 டீஸ்பூன், அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரி பண்ணி பாருங்கள். இல்லை நான் கூடிய சீக்கிரமாக அதுக்கும் நான் வீடியோ போடுறேன். நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறமா ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சா போதும் மீடியம் ஃப்ளேமில். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், பர்ஃபெக்டாக பஞ்சு போல் ரெடி ஆகிடுச்சு. ஒரு சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். கணேஷ் சதுர்த்திக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். மார்னிங் ரெடி பண்ணால் அடுத்த நாள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு போல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டீம் பண்ணி கூட சாப்பிட்லாம். இதே மாதிரி நிறைய யூனிக்கான ரெசிபீஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 2000 ரெசிபீஸ் இருக்குது. சவுத் indian ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதுலேயுமே 8000 ரெசிபீஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும்.